அனைத்துலக உயிரோடை தமிழ் I L C Tamil உயிரோடை தமிழில் அன்பர்களே, உலக நகர்வுகள் வாரந்தோறும் இடம்பெறும் உலக நகர்வுகள் நிகழ்ச்சியில் பிரித்தானியாவிலிருந்து போரியல் ஆய்வாளர் அருஸ் அவர்கள் இணைந்து உலக நகர்வுகளை அவதானித்து உயிரோடை தமிழ் உறவுகளுக்கு எடுத்து வரும் நிகழ்ச்சியாக உலக நகர்வுகள் இடம்பெறுகின்றது. என்றும் கூட எங்களோட கலையத்தில் அருஸ் அவர்கள் இணைந்திருக்கின்றார். வணக்கம் அருஸ் அவர்களே.
வணக்கம் தனானி. அனைத்துலக உயிரோட தமிழ் உறவுகளுக்கு அன்பு கலந்த வணக்கம்.
உங்களுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு அனைத்து எங்களுடைய நேயர்களுக்கும் தைப்பொங்கல் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு அரசு அவர்களே, முதலில் இஸ்ரேல் பலஸ்தீனத்துக்கு இடையிலான போர் தொடர்பான விடயங்களை பார்ப்போம். போர் இப்ப கிட்டத்தட்ட நாற்பத்தி ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட பலஸ்தீனர்கள் அங்கே கொல்லப்பட்டு விட்டார்கள். போர் முடிவுக்கு வருவதற்கான எந்த ஒரு சமிகைகளையும் காண முடியவில்லை. இரண்டு பக்கமும் அழுத்தம் இருந்தாலும் கூட, இஸ்ரேல் பகுதியிலும் இருந்து அழுத்தம் வந்தாலும் சரி, இனி சர்வதேச நாடுகள் பலஸ்தீனிய பகுதியிலிருந்து அழுத்தம் வந்தாலும் இந்த போர் முடிவுக்கு வருவதற்கான சமிகைகள் இதுவரையில் காணப்படவில்லை. ஆனால் இப்போ ஒரு மாற்றம் ஒன்று வந்திருப்பது போல் தெரிகின்றது. உங்களுக்கு தெரியும், ஜோ பைடன் அவர்கள் தன்னுடைய பதவிக்காலத்தை முடிக்கப் போகின்றார். அதற்கு முதல் ஏதாவது செய்யலாமோ என்று அவர் ஓடித் திரிகின்றார். இதே நேரத்தில் உங்களுக்கு தெரியும், டொனால்ட் ட்ரம்ப் அவர்களுடைய நிலைப்பாடு, போர் அவர் விரும்பாத ஒரு நிலைமையை அடிக்கடி அவர் கூறி வந்திருக்கின்றார். இந்த விடயங்களை வைத்து பார்க்கும் பொழுது இப்பொழுது பேச்சுவார்த்தைக்கு தயாராகி இருக்கிறார்கள் போல் தெரிகின்றது. குறிப்பாக மூன்று கட்ட பேச்சுவார்த்தைக்கு தயாராகி இருப்பது போல் தெரிகின்றது. உறவுகளுக்கு கூறுங்கள், என்ன விதமான பேச்சுவார்த்தைக்கு இணங்கி இருக்கிறார்கள்?
ஓ டோஹாவில இடம்பெற்ற பேச்சுக்களை தொடர்ந்து இந்த வாரம் வந்து போர் நிறுத்த உடன்பாடு நடைமுறைக்கு வரும் என்று சொல்லியிருக்கிறார் அமெரிக்காவின் வெள்ளை மாளிகையின் பேச்சாளர் ஜாக் சுலிவன் வந்து அதை கூறியிருக்கின்றார். ஆஹ் இதில் வந்து அமெரிக்காவை பொறுத்தவரையில் ஒரு அந்த போர் நிறுத்தத்தை கொண்டு வருவதற்கு கடுமையாக முயற்சிப்பது போலதான் தெரிகின்றது. அதிகம் கூடுதலாக ஹமாஸ் பட ஹமாஸ் அமைப்பினரை ஏதாவது ஒரு விதத்தில் பலவீனமான நிலையில் வைத்து கொண்டு வருவதற்காக, ஆஹ் என்னென்று சொன்னால் உண்மையில் கொண்டு வருவது என்று சொன்னால் இஸ்ரேலுக்கு அழுத்தத்தை கொடுத்த கொடுப்பதன் மூலம் அவர்கள் கொண்டு வந்திருக்கலாம். அவ்வாறு அவர்கள் செய்யவில்லை. அப்ப இப்போது இந்த கடைசி நேரத்தில் ஒரு போர் நிறுத்தத்தை கொண்டு வருவதற்கான முயற்சிகளை செய்கிறார்கள் என்று கூறப்படுகின்றது. அதில் வந்து இப்ப கட்டார் அரசின் ஊடாக ஹமாஸின் தற்போதைய தலைவர் முகமது சின்வருக்கு, அதாவது அவர் கொல்லப்பட்ட ஜாஜா சின்வர் என்ற சகோதரர், அவர்தான் இப்போது ஹமாஸின் தலைவராக இருக்கிறார். அவர் மீது ஒரு அழுத்தம் கொண்டு வரப்பட்டதாகவும், அதே போல இஸ்ரேலுக்கான ட்ரம்பின் சிறப்பு பிரதிநிதியான ஸ்டீவ் விட்கோஃப் ஊடாக இஸ்ரேல் மீதும் ஒரு அழுத்தத்தை கொண்டு வந்திருப்பதாகவும், இந்த நடவடிக்கையில் எகிப்தின் புலனாய்வு தலைவர் ஹசன் முகமூட்டும் துருக்கியின் புலனாய்வு தலைவர் இப்ராஹிம் ஹலீன் அவர்களும் இதில் ஈடுபட்டிருந்ததாகவும், அமெரிக்காவின் புலனாய்வுத்துறை, இஸ்ரேலின் புலனாய்வுத்துறை என்று ஒரு பெருமளவாக புலனாய்வுத்துறையினர் தான் இதனை இதில் பங்கெடுத்திருக்கிறார்கள். இப்ப துருக்கியின் புலனாய்வுத்துறையினர் ஹமாஸின் தலைவர்களுடன் தொலைபேசியில் உரையாடியதாகவும், தாங்கள் இந்த அதாவது இந்த போர் நிறுத்தத்தை கொண்டு வருவதற்கும் அதனை நடைமுறைப்படுத்துவதற்கும் உதவியை வழங்குவதாகவும் என்றும் கூறி கூறியிருக்கிறார்கள். அப்ப இந்த நிலையில் மூன்று கட்டமாக இந்த போர் நிறுத்தத்தை கொண்டு வருவதற்கு முயற்சிக்கிறார்கள் போல் தெரிகிறது. முதலாவது கட்டமாக முப்பத்தி மூன்று இஸ்ரேலிய கைதிகளை ஹமாஸ் விடுதலை செய்ய வேண்டும் என்று சொல்லியும், அதற்கு பதிலாக ஐம்பது பலஸ்தீன கைதிகளை தாங்கள் விடுதலை செய்வதாகவும், இந்த பிடல் பிலடெல்பியா என்ற கொரிடோர், அதாவது காசாக்கும் எகிப்துக்கும் இடையிலான போக்குவரத்து, அதிலிருந்து இஸ்ரேலிய படையினர் வெளியேறுவதாகவும் சொல்லப்படுகின்றது. இரண்டாவதாக பதினாறு நாள் போர் நிறுத்தம் என்றும் அதற்குள் எல்லா கைதிகளும் விடுதலை செய்யப்பட வேண்டும் என்று சொல்லியும், மூன்றாவது கட்டமாக ஆல்டர்னேட்டிவ் கவர்மெண்ட், இன்னொரு அரசு, அதாவது மாற்று அரசு ஒன்றை அமைப்பது தொடர்பாகவும், எவ்வாறு இதனை அந்த காசா பகுதியை கட்டி எழுப்புவது என்பது தொடர்பாகவும் பேசப்படும் என்று கூறப்படுகின்றது. ஆஹ் இதுதான் அந்த மூன்று அம்ச போர் நிறுத்த உடன்பாடாக இருக்கின்றது. ஆனால் இதில் இப்ப இஸ்ரேலும் சில நிபந்தனைகளுக்கு இணங்கி வந்திருப்பதாக கூறப்படுகின்றது, ஹமாஸும் நிபந்தனைகளுக்கு இணங்கி வந்திருப்பதாக கூறப்படுகின்றது. ஆனால் இதே சமயம் உங்களுக்கு தெரியும், லெபனான் போர் நிறுத்தம் இந்த மாத முடிவுடன் அதை முடிவுக்கு வருகின்றது. அதற்குள் இஸ்ரேலிய படையினர் வெளியேறாது விட்டால் மீண்டும் போர் ஆரம்பிக்கலாம் என்ற ஒரு கருத்துக்களும் எழுகின்ற இந்த நிலையில் தான் தற்போது ஹமாஸ் இந்த போர் நிறுத்தம் தொடர்பாக இவர்கள் அவசரமான முடிவுகளை எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். அது இன்னொரு பலமாக பார்த்தால் இஸ்ரேலிலும் தொடர் போராட்டங்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. இஸ்ரேல் நாடாளுமன்றத்தை சுற்றி அந்த கைதிகளாக இருப்பவர்களின் உறவினர்கள் தொடர்ந்து போராட்டங்களை மேற்கொண்டு கொண்டு வருகிறார்கள். அது இஸ்ரேலுக்கும் ஒரு அழுத்தமாகத்தான் இருக்கிறது. அடுத்த அதற்கு அடுத்ததாக பொருளாதார அழுத்தங்கள், அது இஸ்ரேலுக்கு மட்டுமல்ல, அது அரபு நாடுகளுக்கும் அந்த பொருளாதார அழுத்தங்களும் இருக்கு.
இரண்டு கேள்விகள் இருக்கின்றது. ஒன்று வந்து நீங்கள் இப்பொழுது பிலடெல்பியா கொரிடோர் தொடர்பாக, அந்த ஓடை தொடர்பாக கூறும் பொழுது எவ்வளவு முக்கியம் பலஸ்தீனியர்களுடைய வருங்காலத்துக்கு? இப்போ உங்களுக்கு தெரியும், ஆரம்பத்தில் இந்த பிலடெல்பியா கொரிடோரை இஸ்ரேல் தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்திருப்பதற்கான முயற்சிகள் எடுக்குது எடுத்திருந்தது. இது எவ்வளவு முக்கியம் பலஸ்தீனியர்களை பொறுத்த மட்டில்?
உண்மையில் அவர்களின் வாழ்வாதாரத்துக்குரிய போக்கு, அதாவது விநியோக வளங்கள் பா பாதையாக அது இருந்தது. அப்ப அங்கிருந்துதான் உணவுப் பொருட்களோ மருந்து பொருட்களோ வருவது, வர்த்தக நடவடிக்கைகள் எல்லாவற்றுக்கும் அது ஒரு முக்கியமான பாதையாக இருந்தது. எனவேதான் அந்த பாதையை வந்து இஸ்ரேல் ஆக்கிரமிப்புமாக இருந்தால் அது எகிப்து வந்து தொட தன்னிச்சையாகவே போர் பிரகடனத்தை மேற்கொள்ளலாம் என்று இருந்தாலும் எகிப்து அவ்வாறான ஒரு நடவடிக்கையை மேற்கொள்ளவில்லை. இது எகிப்துக்கும் ஒரு பலவீனமான நிலையாகத்தான் இருக்கின்றது. அப்ப இப்ப இந்த பிடல் பிலடெல்பியா இந்த கொரிடோர் வந்து மிக முக்கியமானது. என்னென்று சொன்னால், தற்போது இந்த பலஸ்தீனத்தில் இடம்பெறுகின்ற மனிதாபிமான நெருக்கடிகளை தணிப்பதற்கும், அங்கு காயப்பட்டவர்களை அகற்றுவதற்கு அல்லது தொடர்ச்சியாக அவர்களுக்குரிய மருத்துவ உதவிகளையோ அல்லது உணவுகளையோ கொண்டு செல்வதற்கு, வெள்ளங்களால் பாதிக்கப்பட்டவர்களுக்கான உதவிகளை வழங்குவதற்கு என்று சொல்லி இந்த நிலை ஏனென்றால் இஸ்ரேலின் ஊடாக கொண்டு செல்லப்படும் உதவிகள் அனைத்தும் தடுக்கப்படுகின்றன. ஏதோ ஒரு விதத்தில் அவர்கள் தடை செய்கிறார்கள் அல்லது அதனை தாமதப்படுத்துகிறார்கள் என்ற ஒரு பிரச்சனைகள் இருக்கின்றது. அப்ப இது வந்து அங்க அங்கிருக்கின்ற தற்போதைய மனிதாபிமான நெருக்கடிகளை தணிப்பதற்கு, இப்ப கடந்த வாரம் நாங்கள் கதைத்திருந்தோம், குளிரினால் கூட கிட்டத்தட்ட ஏழு எட்டு குழந்தைகள் இறந்திருந்தார்கள் என்று சொல்லி தொடர்ச்சியாக மக்கள் கொல்லப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். காயப்பட்டவர்களுக்கான மருத்துவ உதவிகள் இல்லை. கிட்டத்தட்ட முப்பத்தி ஆறு வைத்தியசாலைகளில் பதினாறு வைத்தியசாலைகளுக்கு மேல் பதினாறு வைத்தியசாலைகள் தான் இயங்கும் நிலையில் இருக்கிற இருப்பதாக கூறப்படுகிறது. அப்ப இவை எல்லாவற்றுக்கும் அந்த மக்களின் சர்வைவல் என்று சொல்றது, அந்த மக்கள் தப்பி பிழைப்பதற்கான ஒரு வளங்கள் பாதையாக இந்த பாதையை அவர்கள் பார்க்கிறார்கள்.
இனி இதே நேரத்தில் உங்களுக்கு தெரியும், ஒரு மில்லியனுக்கு மேற்பட்ட மக்கள் அங்கும் இங்கும் அலைந்து திரிந்தார்கள். அவர்கள் தங்களுடைய இடத்துக்கு போவதற்கு இந்த பேச்சுவார்த்தையினூடாக அது வழி வகுக்குமா? அங்கே போனாலும் அவர்களுக்கு வீடு இல்லை, மருத்துவமனை இல்லை. இருந்தாலும் தங்களுடைய பகுதிகளுக்கு போவதற்கு தங்களுடைய நண்பர்கள், தங்களுடைய உறவினர்களை குறைந்தபட்சம் அவர்களோடு அளவிலாவி தங்களுடைய துன்பங்களை துயரங்களை சொல்லி பேசி கதைப்பதற்கு இது அனுமதி வழங்கப்படுமா இந்த பேச்சுவார்த்தையினூடாக?
அதாவது முற்று முழுதான இஸ்ரேலிய படையினரின் முற்று முழுதான வெளியேற்றத்தை ஹமாஸ் கோரியிருந்தது இந்த இந்த பகுதிகளில் இருந்து. அது முதல், அதாவது கடந்த வாரம் அது தொடர்பாக அதை பேசியிருந்தோம். ஆனால் அதற்கு இஸ்ரேல் மறுத்திருந்தது. ஆனால் ஹமாஸ் என்ற நிபந்தனையின் அடிப்படையில் அவ்வாறு இஸ்ரேல் முற்றுமுழுதாக வெளியேறு விட்டால் அந்த அங்குள்ள மக்களை வந்து பெரும மீண்டும் அந்த மக்கள் தங்கள் இடங்களுக்கு போக முடியாத ஒரு நிலை, அவர்கள் மீண்டும் கூடாரங்களிலேயே தான் தங்கியிருக்க வேண்டிய ஒரு நிலை ஏற்படும் என்று சொல்லி சொல்லியிருந்தார்கள். அது ஒரு முட்டுக்கட்டையாக இருந்தது. இஸ்ரேல் கூறியிருந்தது, அதாவது தாங்கள் முற்று முற்று முழுதாக மக்களை எல்லா வீடுகளுக்கும் அனுமதிக்க மாட்டோம் என்று சொல்லி. என்றால் இஸ்ரேலை பொறுத்தவரையில் இப்போதும் வந்து அதாவது இந்த திங்கட்கிழமையும் வந்து இடம்பெற்ற தாக்குதலில் ஐந்து படையினர் கொல்லப்பட்டிருந்தார்கள். அப்ப தொடர்ச்சியாக அங்கு தாக்குதல்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. கைதிகளை இன்னும் விடுதலை செய்யப்பட கைதிகள் இன்னும் விடுதலை செய்யப்படவில்லை. இஸ்ரேலின் கணக்கின் அடிப்படையில் கிட்டத்தட்ட இருபத்தி நான்கு பட்டாலியன் கமாஸ் படையினரில் பதினெட்டு பட்டாலியன்களை அழித்து விட்டதாக கூறுகிறார்கள். ஆனால் புதிதாக எத்தனை ஆயிரம் பேர் சேர்ந்தார்கள் என்பது தொடர்பாக தெரியவில்லை. இப்ப ஹமாஸின் பலம் அளிக்கப்பட்டிருப்பதாக கூறினாலும் இவர்களால் எந்த விதமாக கைதிகளை மீட்பதற்கோ அவர்கள் எங்கிருக்கிறார்கள் கண்டறிவதற்கோ முடியாத காரியமாக இருக்கிறது. தொடர்ச்சியாக தாக்குதல்களும் இடம்பெற்ற வண்ணம் தான் இருக்கின்றது. அப்ப இந்த இதனைத்தான் இஸ்ரேல் கூறுகிறது. ஏனென்றால் எல்லாரையும் அங்கு குடியமர்த்தினால் தாங்கள் ஹமாஸிடம் தோல்வியடைந்ததாக கருதப்படும் என்ற என்றதுதான் அவர்களுக்கு இப்ப ஒரு மா கௌரவ பிரச்சனையாக இருக்கின்றது.
கௌரவ பிரச்சனை தான் இப்ப எல்லோருக்கும் இருக்கிறது. நீங்கள் கூறுகின்ற இந்த விடயங்களை பார்க்கும் பொழுது போர் நிறுத்தத்துக்கான பேச்சுவார்த்தைகள் நடைபெற்றுக் கொண்டிருந்தாலும் கூட களத்தில் பாரிய தாக்குதல்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. என்ன விதமாக இருக்கின்றது கள நிலை?
ஓ இஸ்ரேல் தொடர்ச்சியாக தாக்குதல்களை நடத்தி கொண்டுதான் இருக்கின்றது. திங்கட்கிழமை இடம்பெற்ற தாக்குதலில் இருபத்தி நான்கு பொதுமக்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஊடகவியலாளர்களும் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். அதே போல அகதி முகாம்களை அவர்கள் தொடர்ந்து தாக்கி கொண்டுதான் இருக்கிறார்கள். அப்ப தொடர்ச்சியாக அங்கு காயப்படுபவர்கள் இறப்பவர்களின் எண்ணிக்கை தொடர்ந்து அதிகரித்துக் கொண்டுதான் இருக்கின்றன. யாராலும் அதை தடுத்து நிறுத்த முடியாத ஒரு நிலை. ஆஹ் கள நிலைமையை பார்க்க போனால் இதுவரை காலமும் ஓரளவு மந்தமாக இருந்தது. தற்போது இப்ப இந்த திங்கட்கிழமை ஹமாஸ் பட ஹமாஸ் படையினர் மேற்கொண்ட தாக்குதலில் ஐந்து இஸ்ரேலிய துருப்புக்கள் கொல்லப்பட்டதாக கூறப்படுகிறது. அதற்கு முதல் நாளும் பலர் காயமடைந்திருக்கிறார்கள். பெருமளவான காயமடைந்தவர்கள் களமுனையிலிருந்து கொண்டு வரப்படுவதாகவும் கூறப்படுகின்றது. இப்ப ஹமாஸின் பலத்தை முற்று முழுதாக தாங்கள் அழித்து விட்டதாக கூறியிருந்தார்கள். பல தலைவர்கள் கொல்லப்பட்டிருந்தார்கள். கிட்டத்தட்ட பதின இருபத்தி நான்கு பிரிகே இருபத்தி நான்கு பெட்டலியன்களில் பதினெட்டு பெட்டலியன்கள் என்று சொன்னால் கிட்டத்தட்ட பதினான்கு பதினான்காயிரம் ஹமாஸ் படையினரை கொன்றதாக கூறியிருக்கிறார்கள். ஹமாஸ் பலவீனப்பட்டதாகவும் கூறியிருந்தார்கள். ஆனால் பிரச்சனை என்னவென்று சொன்னால் இப்போதும் அங்கு தாக்குதல்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. கைதிகளை இவர்களால் மீட்க முடியவில்லை. ஹமாஸ் ஹமாஸ் அமைப்பின் படையினர் இறந்தாலும் எத்தனை ஆயிரம் பேர் புதிதாக இணைந்தார்கள் என்பது தொடர்பான தகவல்களும் அவர்களிடம் இஸ்ரேலிடம் இல்லை. என்று சொன்னால் தற்போதைய நிலையில் அங்கு காசா இருக்கின்ற நிலையில் ஹமாஸை பொறுத்தவரையில் புதியவர்களை இணைப்பதற்கு அவர்களுக்கு பாரிய பிரச்சனை இருக்க போவதில்லை என்று சொன்னால் மக்கள் இணைவதற்கு அல்லது இளைஞர்கள் இணைவதற்கு தாமாக முன்வருவார்கள் என்ற ஒரு கள நிலைமையும் அங்கு இருக்கின்றது.
இதே நேரத்தில் உங்களுக்கு தெரியும், இந்த பாலஸ்தீனியம் தங்களுடைய ஸ்டேட், அதே போல் இஸ்ரேல் தங்களுடைய ஸ்டேட், இவற்றை பாதுகாப்பதற்காகத்தான் இந்த விடயங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இஸ்ரேலை பொறுத்த மட்டும் தொடர்ச்சியாக குடியேற்றம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது பலஸ்தீனிய பகுதிகளில். ஒரு விடயம் அறிந்தேன் என்னவென்றால், ஜானிசம் அழிந்து கொண்டு போவதாகவும் அது சேடமிழத்துக் கொண்டிருப்பதாக இறுதி கட்டத்துக்கு வந்திருப்பதாக வரலாற்று நிபுணத்துவம் பெற்றவர் ஒருவர் இது தொடர்பான விடயங்களை கூறியிருக்கின்றார். என்ன காரணத்துக்காக இந்த விடயத்தை இப்பொழுது கூறியிருக்கின்றார்? இந்த போர் அதுக்கு ஒரு முக்கியமான காரணமா இந்த போர் இந்த தொடுக்கப்பட்டதுக்கு?
ஓ சியோனிசம் வந்து ஒரு முடிவுக்கு வந்து, அதாவது லாஸ்ட் ஃபேஸ்ல இருக்கிறது என்று கூறியிருக்கிறார் இஸ்ரேலியா சேர்ந்த ஹிஸ்டோரியன் வந்து இலன் பப்பே என்றவர். அவர் கூறியிருக்கிறார் என்ன என்று சொன்னால், இந்த எம்பையர்ஸாக இருக்கலாம் அல்லது கொலனியஸாக இருக்கலாம் அல்லது காலனித்துவமாக நாடுகளாக இருக்கலாம், சாம்ராஜ்யங்களாக இருக்கலாம், இந்த இவற்றின் அழிவு அழிவின் போது அல்லது அவர்கள் கடைசி காலத்தில் அவர்கள் வந்து மோ அக்ரஸிவாக இருப்பார்கள் என்று சொல்லி, மிகவும் ஒரு கொடூரமானவர்களாக இருப்பார்கள் என்று சொல்லி, அதே ஒரு கொடூரத்தனத்தை தான் இப்போது இஸ்ரேல் நடவடிக்கையில் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது என்றும், அந்த கொடூரத்தனத்தின் விளைவு, அந்த கொடூரத்தனத்தின் காரணம் என்னவென்று சொன்னால் அவர்கள் கடைசி அழிவின் விளிம்பில் இருக்கிறார்கள், இதன் பிற்பாடு அவர்கள் கொலாப்ஸ் ஆக போவார்கள் என்ற ஒரு கருத்தை தான் அவர் கூறியிருக்கின்றார். அதை அவர் ஒன்றை கூறியிருக்கின்றார். அதாவது அமெரிக்கா தொடர்பாக கூறும்போது அவர் கூறியிருக்கின்றார் என்று சொன்னால், அதாவது அமெரிக்கா இல்லாமல் இஸ்ரேலால் இருக்க முடியாது இஸ்ரே என்றதான் அந்த கருத்து. அப்ப அமெரிக்காவின் இந்த அமெரிக்காவின் இந்த அமெரிக்காவின் நலன்களை பொறுத்து தான் இஸ்ரேலின் இஸ்ரேலின் இருப்பு கூட தங்கி இருக்கு தங்கி இருப்பதாக கூறப்படுகின்றது. இப்ப மத்திய கிழக்கை பொறுத்தவரையில் மத்திய கிழக்கில பல நாடுகள் தற்போது இடம்பெறுகின்ற இந்த போரினால் பல நாடுகள் பாரிய நெருக்கடியை சந்தித்துக் கொண்டிருக்கிறார். அந்த அந்த பிராந்தியம் வந்து ஒரு என்னென்னு சொல்வது, ஒரு அரசியல் பாதுகாப்பு அல்லது பொருளாதார உறுதித்தன்மையற்ற நிலையில் இருப்ப இருப்பதாகத்தான் கூறப்படுகிறது. அது இஸ்ரேலுக்கும் பொருந்தும் என்றுதான் அவர் கூறுகின்றார். அதாவது இந்த போரில் வந்து இஸ்ரேல் வந்து தனது அனைத்துலக மட்டத்தில் தனது முகமூ அதாவது தனது அந்தஸ்தை இழந்து விட்டது என்று சொல்லியும், அதே நேரம் பலஸ்தீனத்திற்கான ஆதரவுகள் பெருகி இருப்பதாகவும், அதே நேரம் இந்த அரபுலகத்தின் மட்டத்தில் கூட இஸ்ரேல் வந்து தனது நிலையை இழந்து விட்டதாகவும் தான் அவர் தெரிவித்தார்.
இனி இதே நேரத்தில் உங்களுக்கு தெரியும், அந்த பிராந்தியத்தில் ஹூதிஸ் அமைப்பினருடைய தொடர் தாக்குதல் பாரிய சிக்கலை ஏற்படுத்தி இருக்கின்றது, பொருளாதார நெருக்கடியை ஏற்படுத்தி இருக்கின்றது. பொருளாதார நெருக்கடி மட்டுமில்லை, அமெரிக்காவுடைய விமானம் தாங்கும் கப்பலை கூட அவர்கள் தாக்கி இருக்கின்ற செய்திகள் கூறப்படுகின்றது. என்ன நிலைமை இது தொடர்பாக?
ஹூதிஸ் அமைப்பினரின் தாக்குதல்கள் தொடர்ச்சியாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தனியாகு ஒன்றை கூறியிருக்கின்றார். அதாவது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தாங்கள் ஹூதிஸுக்கு ஒரு பாடத்தை படிப்பிப்போம் என்று சொல்லி, ஆஹ் அமெரிக்கா, பிரித்தானியா, இஸ்ரேல் என்ற வான்படை விமானங்கள் அங்கு தாக்குதல்களை மேற்கொண்டாலும் கடந்த வருடத்தில் மட்டும் அவர்கள் கிட்டத்தட்ட இருநூறு ஏவுகணைகளை ஏவியிருக்கிறார்கள். இந்த வாரமும் அமெரிக்காவின் விமானம் தாங்கி கப்பலான யு எஸ் எஸ் ட்ரூமர் மீது ஐந்தாவது தடவையாக தாக்குதலை நடத்தியிருக்கிறார்கள். அதனைத் தொடர்ந்து அந்த கப்பல் வந்து ஏமனின் பகுதியில் கடற்பகுதியிலிருந்து கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு மைல்களுக்கு அப்பால் நகர்த்தப்பட்டிருப்பதாகவும் கூறப்படுகின்றது. அமெரிக்காவின் எம் கியூ நைன் என்கின்ற கிட்டத்தட்ட அந்த உளவு விமானத்தின் விலை வந்து முப்பத்தி மூன்று மில்லியன் டாலர்கள். அந்த விமானத்தை கிட்டத்தட்ட பதினான்கு விமானத்தை கடந்த வார கடந்த வருடம் மட்டும் சுட்டு வீழ்த்தியிருந்தார்கள் ஹூதிஸ் படையினர். இப்ப அவர்கள் இந்த பலஸ்டைன் என்ற அந்த ஏவுகணை, ஹைப்போசோனிக் ஏவுகணை கிட்டத்தட்ட பன்னெண்டு நிமிடங்களில் இஸ்ரேலை அடைந்து விடுகிறது. ரெண்டாயிரம் கிலோமீட்டரை பன்னெண்டு நிமிடங்களில் அது கடந்து விடுகின்றது என்று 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 சொல்லும் போது அதனை தடுக்க முடியாத ஒரு நிலையாயும் இருக்கு இருக்கின்றது. இது இந்த ஹூதிஸ் அமைப்பினரின் இந்த நடவடிக்கை என்பது தனியாக இராணுவ இலக்குகள் இல்லை, பொருளாதாரத்திலும் கடும் பாதிப்பு. உதாரணமா பாத்தீங்கன்னா எகிப்து வந்து இந்த செங்கடலின் ஊடாக கப்பல் போக்குவரத்து பாதிக்கப்படுவதால் எகிப்தின் சுயஸ் கால்வாயின் ஊடான வருமானம் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறது. எகிப்து வந்து பொருளாதார ரீதியாக கொலாப்ஸ் ஆகக்கூடிய ஒரு நிலையாக இருப்பதாகத்தான் கூறப்படுகிறது. அதே போல இஸ்ரேலின் தென் பகுதியாக இருக்கலாம், எலியட் துறைமுகமாக இருக்கலாம், பல இடங்களில் பல இடங்கள் செயலற்று போகின்ற ஒரு நிலையும் அங்கு ஏற்பட்டிருக்கு.
நிறைய நாடுகள் அதல பாதாளத்துக்குள் தள்ளப்படுகின்றது இவர்களால் என்று கூறலாம். அரசர்களே, உங்களுக்கு தெரியும், உலக போருக்கு பின்னர் மேற்கத்திய நாடுகள் சனநாயகத்தை போர்த்தினார்கள். சனநாயக வழியில் நடக்க வேண்டும் என்றெல்லாம் நிறைய அமைப்புகளை கொண்டு வந்தார்கள், நிறைய கட்டுப்பாடுகளை கொண்டு வந்து விட்டார். இப்பொழுது நடக்கின்ற இந்த போர் உங்களுக்கு தெரியும், யுக்ரைன் ரஷ்யா போர், இஸ்ரேல் பாலஸ்தீனியம் போர், ஆப்பிரிக்க நாடுகளில் நடைபெறுகின்ற போர், அதை விட இனி உளவியல் போர், தொழில்நுட்பத்தினூடாக இணைய வழி போர், இவையெல்லாம் நிறைய நடந்து கொண்டு. என்னுடைய கேள்வி என்னவென்றால், இந்த விடயங்களை பார்க்கும் பொழுது இந்த சனநாயகத்தை பரப்பியவர்கள், சனநாயகம் தொடர்பாக வகுப்படுத்தவர்கள், அவர்களே இந்த சனநாயகத்தை உடைத்து அழித்தொழிக்கும் ஒரு நிலையை ஏற்படுத்தி இருக்கிறார்கள் என்று நீங்கள் நம்புகிறீர்கள்?
உண்மைதான். உலக ஒழுங்கு மாறிவிட்டது. இதனைத்தான் பல தடவைகள் பல ஆய்வாளர்கள் கூறியிருந்தார்கள், இது ஒரு இர்ரிவர்சிபிள் சேஞ்ச் என்று சொல்லி, அதாவது மீள நாங்கள் பழைய உலக ஒழுங்குக்கு போக போறதில்லை, அந்த உலக ஒழுங்கு போய்விட்டது என்ற ஒரு நிலையாகத்தான் இருக்கின்றது. அப்ப என்னென்று சொன்னால், இந்த இரண்டாவது உலக போருக்கு பின்னர் தந்திரமாக உருவாக்கப்பட்ட இந்த அமைப்புகள் ஐக்கிய நாடுகள் சபையாக இருக்கலாம், அல்லது அதனையொட்டிய ம மன்னிப்பு சபை, மன ஊடகவியலாளர் அமைப்புகள் என்று பல இருக்கின்றன. அது மட்டுமல்லாது நிதியை கண்ட்ரோல் பண்ணுவது கூட I M F. ஆனால் இவை அனைத்தும் ஒரு குறிப்பிட்ட சாரார், அதாவது அமெரிக்கா மற்றது மேற்குலகம் சார்ந்த அம சார்ந்தவர்களை பலப்படுத்துவதற்காக அமைக்கப்பட்ட ஒரு ஷடோ ஆர்கனைசேஷன் என்ற ஒரு நிலைமையாகத்தான் இருந்தது. ஆனால் அதனை உலகம் பெருமளவில் புரிந்து கொள்ளவில்லை. பல நாடுகளுக்கு புரிய வைப்பது புரிய கடு கடினமாக இருந்தது. பயங்கரவாதிகளை யார் உருவாக்குகிறார்கள், பயங்கரவாதத்துக்கு எதிரான போர் என்று சொல்லி யார் அதனை பேர்ந்து அதற்கு எதிரான போரினை செய்கிறார்கள் என்பது கூட புரியாமல் இருந்தது. இப்போது சிரியாவில் வடிவாக புரிந்து விட்டது. யார் பயங்கரவாதியை உருவாக்கினார்கள், அந்த பயங்கரவாதியை யார் அழிக்க முற்பட்டார்கள், பிறகு அந்த பயங்கரவாதிகளுடன் யார் போய் கை குலுக்குகிறார்கள் என்பது. இது ஆப்கானிஸ்தான் போரிலும் எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு தெளிவு தெளிவாக தெரிந்திருந்தது. ஆனால் இந்த தடவை வந்து இந்த ஐக்கிய நாடுகள் சபையாக இருக்கலாம், மன்னிப்பு சபையாக இருக்கலாம், ஐசிசி ஐசிசி கூட இப்ப ஸ்லோவாக்கியாவின் தலைவர் கூட, அரசு தலைவர் கூட ஒன்றை கூறியிருந்தார், இந்த ஐசிசி வந்து ரஷ்யாவிலும் இஸ்ரேலிலும் வந்து இரட்டை போக்கை காண்பிக்கின்றது என்று சொல்லி. ஏனென்று சொன்னால் இப்ப அமெரிக்காவின் ரிப்பப்ளிக்கன் வந்து இப்போது ஒரு பிரேரணையை கொண்டு வந்திருக்கிறார்கள் ஐசிசியை தடை செய்வதற்கு. ஏனென்று சொன்னால் இஸ்ரேலிய பிரதமர் மீது பிடிவிராந்து பிடி பிடித்தது கொண்டு வந்ததுக்காக தடை செய்ய வேண்டும் என்று சொல்லி. அப்ப ஒரு தலை பட்சமாகவே எல்லாம் இயங்குகின்றன என்பதை இந்த கடந்த இருபத்தி நாலாம் ஆண்டு பல தெள்ள தெளிவாக இந்த உலகுக்கு காட்டி சென்றிருக்கின்றது. ஆனால் அதன் பாரிய விளைவுகளை நாங்கள் இந்த இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சந்திக்க நேரிடும்.
சிறப்பு இன்றைய உலக நகர்வுகள் நிகழ்ச்சியில் இணைந்து இஸ்ரேல் பாலஸ்தீனத்துக்கு இடையிலான போர் தொடர்பான விடயங்களை உயிரோடை தமிழ் உறவுகளுக்கு எடுத்து வந்தமைக்காக உயிரோடை தமிழ் அன்பர்கள் சார்பாக நன்றி கூறிக்கொண்டு மீண்டும் இன்னும் ஒரு நிகழ்ச்சியில் இணைந்திருப்போம். அதுவரைக்கும் நன்றி, வணக்கம் அரசு அவர்களே.
நன்றி, வணக்கம்.
எமது பார்வையாளர்களுக்கு வணக்கம். மக்களின் குரலாய் ஓங்கி ஒலிக்கும் இலக்கு மின்னிதழ் மற்றும் உயிரோடை தமிழ் வானொலி ஆகிய இவ்விரு ஊடகங்களும் உங்களைப் போன்ற எமது நேயர்கள் நண்பர்களின் ஆதரவிலேயே இயங்கி வருகின்றன. மிக குறைந்த வளங்களுடன் பல இடர்கள் மற்றும் தடைகளை தாண்டி பயணிக்கும் எமது ஊடகங்களின் பணிகள் மேலும் வளர உங்களால் முடிந்த நிதியுதவியை வழங்கி இன்னும் காத்திரமான செயற்பாடுகளை முன்னெடுக்க உதவுமாறு மிகவும் பணிவன்புடன் வேண்டி நிற்கின்றோம். உங்கள் பங்களிப்பு உங்களின் உரிமை குரலாய் ஓங்கி ஒலிக்கும். நன்றி.